ஆனந்த வணக்கம். உருவம் இல்லா அம்மன், உலகை காக்கும் அம்மன், சொர்ண பலத்தை நமக்கு வாரி வாரி தரக்கூடிய ஒரு அம்மனின் ரகசியத்தை தான் இந்த பதிவில் உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். நமது தமிழர்களை பொறுத்தளவுக்கு பல்வேறு விதமான வடிவங்களில் பல்வேறு விதமான சக்தி தெய்வங்களின் இருப்பிடங்களும் கோயில்களாக வைத்து நாம் வழிபட்டு வருகிறோம். ஆனால் இந்த தெய்வத்திற்கு நேரடியாக தனி கோயில் என்று இல்லவே இல்லை. இந்த தெய்வம் எந்த புராணத்திலையுமே இல்லை அப்படிங்கிறவங்களும் வாதாடுறவங்களும் இருக்காங்க. ஆனால் என் வாழ்க்கையில் பல அனுபவத்தில் இந்த அம்மனின் ஆசி கிடைச்சிருக்கிறத நான் உணர்ந்திருக்கேன். நான் இந்த அம்மனை வழிபட சொல்லி பல நபர்களுக்கு அற்புதங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை. அந்த அம்மன் தான் அரைக்காசு அம்மன். யார் இந்த அம்மன்? புதுக்கோட்டை சமஸ்தானத்தோட குல தெய்வம் திருக்கோக்கர்ண பிரகதாம்பாள். இந்த ஆலயத்தை தான் திரு புதுக்கோட்டையில் இருக்கிறவங்க ராஜாக்கள் வந்து ஆதி காலத்தில் வழிபடுவாங்க. போருக்கு போறதுக்கு முன்னாடியும் கூட இந்த தெய்வத்துக்கு வழிபட்டுட்டு தான் செல்லுவாங்க. இந்த தெய்வத்தை வழிபட்டுட்டு இருக்கும்போது சில விசேஷங்கள் நடக்கும்போது ஒரு காசை வெளியிடுறாங்க. அந்த காசுல இந்த அம்மனோட படத்தை பதிவு செய்கிறாங்க. அப்போ அந்த காசோட மதிப்பு அரைக்காசு அந்த காலத்தில். ஸோ அந்த அரை காசு பணத்தை எல்லாத்துக்கும் பூஜை பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கட்டையும் அந்த அம்மன் வந்தங்காட்டிக்கு அரை காசு அம்மன் அப்படின்னு இந்த அம்மனுக்கு இயல்பாகவே செவிவழி செய்தியாகவே பேச்சு வழக்கிலேயே பேர் வ பெயர் வந்து விட்டது. ஒரு தருணத்தில் அந்த புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் இருந்தவங்களுக்கு எதிர்பாராமல் நகை காணாமல் போகுது. அப்படி போகும்போது ஆத்மார்த்தமாக அந்த அம்மனுக்கு வேண்டி வழிபாடு செய்யும் போது அந்த தொலைந்து போனது உடனடியாகவே கிடைக்குது. இது செவிவழி செய்தியாக அனைவருக்கும் போகும்போது அரைக்காசு அம்மனை வழிபட்டால் தொலைந்து போன நகை தேடி வரும், தொலைந்து போன பொருள் தேடி வரும், நமக்கு நமக்குன்னு வர வேண்டிய பொருள் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிச்சு. அதற்கு அப்புறம் இந்த அம்மனை மனதார உலகத்தில் இருக்கக்கூடிய பல நபர்கள் மனதிலேயே இந்த அம்மனை வைத்து வழிபட ஆரம்பித்தாங்க. பல அற்புதங்கள் நடந்திருக்கு. நான் பெரிய பெரிய ஏர்போர்ட்டுக்கு போய், சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் போய் செல்ஃபோன் காணாமல் போய் அரக்காசு அம்மனை வேண்டி ஒரு மணி நேரத்தில் அவ்வளோ பெரிய ஏர்போர்ட்டில் இருந்து காணாமல் போன என் செல்ஃபோனும் கூட என் கைக்கு திரும்பி வந்துச்சு. அதற்கு அப்புறமா பயிற்சியில் சொல்லித்தந்து இதை பல நபர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. உங்கள் வாழ்க்கையில் பொருள் காணாமல் போனாலும் சரி, தங்கம் உங்கள்கிட்ட நிலைக்கணும்னாலும் சரி, தொலைந்து போன நகை உங்கள்கிட்ட வரணும்னாலும் சரி, ஆத்மார்த்தமாக இந்த அம்மனை வழிபடுங்கள். வண்டலூரில் ஒரு சிறு கோயிலை ஒருத்தவங்க உருவாக்கி இந்த வழிபாடுகளையும் செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த கோயிலுக்கு சொர்ண வளத்தை தரும் அரைக்காசு அம்மன் வழிபாடுகள் செய்கிறாங்க. புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய திருக்கோக்கர்ண பிரகதாம்பாள் ஆலயத்தில் அந்த அம் பிரகதாம்பாளாலே அந்த அம்பாலே அரைக்காசு அம்மன் அம்பாள் தான். இந்த அம்மனை வழிபடுறவங்களுக்கு நிச்சயமாகவே சொர்ண பலம் பெருகும், நினைத்தது நடக்கும், தொலைந்து போனது கிடைக்கும். உங்களுக்கும் வாழ்க்கையில் உண்மையாக நேர்மையாக சம்பாரித்து தொலைஞ்சது எதுவாக இருந்தாலும் சரி, அரைக்காசு அம்மனே எனக்கு கண்டுபிடிச்சு தாங்க சாமி அப்படின்னு வாயை திறந்து வேண்டி ஒரு விளக்கு ஏற்றுனீங்கன்னா சத்தியமாக அது கிடைக்கும். நானே அதுக்கு ஒரு உதாரணம். பல நபர்களுக்கு கண் முன்னாடி கிடைச்சதை நானும் பார்த்துருக்கேன். இதையை நீங்களும் வழிபட்டுட்டு உங்களோட அனுபவ பகிர்வை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அரைக்காசு அம்மனை பற்றி மேலும் ரகசியங்கள் தெரிஞ்சினாலும் நீங்கள் பதிவு செய்யலாம். இந்த காசு ஆதி காலத்தில் இருப்பது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இந்த காசை பல நபர்கள் இப்போவும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் இந்த அரைக்காசு அம்மனை மனதார வழிபடுங்கள். மனதாரவே இன்று ஓம் அரைக்காசு அம்மனே நமோ நம என்ற மந்திரத்தை சொல்லி வழிபட்டு வளம் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. இன்னும் பல சக்தி தெய்வத்தின் சூட்சமங்களை தொடர்ந்து பார்ப்போம். மறக்காம இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவை நான்கு பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். omsakthi நமோ நம.